ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலின் பின்னணியில் உள்ள சூத்திரதாரியை கண்டுபிடித்து விரைவில் தண்டனை வழங்க வேண்டுமென நீர்கொழும்பு பிரஜைகள் குழு வலியுறுத்தியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி கோரி நீர்கொழும்பு பிரஜைகள் குழு ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது.
මේ පිල්
பிள்ளையானை கைது செய்தமைக்காக கம்மன் பிளவினர் முன்னெடுக்கின்ற முயற்சிகளூடாக அப்பாவி ஒருவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காண்பிக்க முற்படுகின்றனர்.
කරන්න ගන්න උත්සාහය. ඔවුන් කියන්න හදන්නේ මේ අහිංසක මිනිහෙක්ව පාස්කු ප්‍රහාරයට අත්අඩංගුවට අරගෙන කියලා. ඔහු අත්අඩංගුවට අරගෙන තියෙන්නේ නැගෙනහිර පළාතේ කුලපතිවරයාව අතුරුදහන් කිරීම නැත්නම් ඝාතනය කිරීම පිළිබඳ තියෙන තොරතුරු පිළිබඳව විමර්ශන කරනවා.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரை காணாமலாக்கியமை அல்லது கொலை செய்தமை தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவல்கள் குறித்து விசாரணை செய்வதற்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
පැය භාගයක් ගිහින් කතා කරපු ගම්මන්පිල කියන අවතාරය මේ වෙලාවේ කියන්න හදනවා පාස්කු ප්‍රහාරය පිළිබඳව නම් පිල්ලයන් මුකුත් කියලා නෑ කියලා.
அரை மணித்தியாலமாக அவருடன் கதைத்த கம்மன் பில உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் எதுவும் கதைக்கவில்லை என கூறுகின்றார். ஏன் அவ்வாறு கூற வேண்டும்?
ඇයි මේ? මේක බල්ලෙක් පැනලා මල්ලෙන් එළියට පැනීම.
இது பூனை பையிலிருந்து வெளியில் பாய்ந்தது போன்றாகும்.
අපි කියන්නේ ඔයා මොකටද කරදර වෙන්නේ?
எதற்காக நீங்கள் அது தொடர்பில் கதைப்பதற்காக சிரமப்படுகின்றீர்கள்?
ඒ ගැන කතා කරන්නේ. ඒ කාල සීමාව තුළ පිල්ලයානුත් සහරානුත් එකම එකම මොහොතේ එකම තැනක හිටිය බව, නැත්නම් ඒ සිරගත වෙලා හිටිය බව ඉතා පැහැදිලිව සාක්ෂි තියෙනවා, තොරතුරු තියෙනවා.
அந்த காலப்பகுதியில் பிள்ளையானும் சஹரானும் ஒரே சந்தர்ப்பத்தில் ஒரே இடத்தில் இருந்தார்கள் என்றும் சிறைச்சாலையில் இருந்தார்கள் என்றும் தெளிவான ஆதாரங்கள் உள்ளன.
එහෙනම් ඒ තුල මේක මෙහෙවපු බව ඔහුගේම පිල්ලයාන්ගේම සම්බන්ධික ලේකම් හොඳයි පැහැදිලිව කියනවා ඇතුළතදී මේ කුමන්ත්‍රණය සිදු වුණේ කියලා.
அவ்வாறென்றால் இது அதற்குள்ளேயே இடம்பெற்றிருக்க வேண்டும் எனவும் இதில் சூழ்ச்சி இருப்பதாகவும் பிள்ளையானின் செயலாளர் தெளிவாக கூறுகின்றார்.
ඒ නිසා මේක පැහැදිලි කරන්න ඕන.
அதனால் இதனை தெளிவுபடுத்த வேண்டும்.
මොකද රටේ ජනතාවට මේ වැරදි චිත්‍රයක් මේ ඇතුලේ හිටපු අහිංසක මිනිහෙක් නිකන් පාස්කු ප්‍රහාරයට පටවන්න හදනවා, මේ අවතාරයක් හදන්න හදනවා, නැත්නම් වෙනස් මොලකාරයෙක් හදන්න හදනවා කියන කාරණේ පිළිබඳව ඉතා පැහැදිලිව අපිට කියන්න තියෙන කාරණේ තමයි ගම්මන්පිල ඔයා බබෙක් වෙන්න හදන්න එපා.
ஏனென்றால் உள்ளே அப்பாவி ஒருவரை உயிர்த்த ஞாயிறுடன் தொடர்புபடுத்தி அவரை ஒரு பூதமாகவோ அல்லது பிரதான சூத்திரதாரியாகவோ காண்பிக்க முயற்சிக்கின்றனர் என்ற விடயத்தை மக்களுக்கு பிழையான சித்திரத்தை காண்பிக்க முயற்சிக்கின்றார்கள். கம்மன் பில, நீங்கள் குழந்தையாக முயற்சிக்க வேண்டாம்.
මොකද ඔයා කරන්න හදන කාර්යය තුළ මේ රටේ ජනතාව නොමග යනවා නොමග යවන්න හදනවා.
ஏனென்றால் நீங்கள் இந்த நாட்டு மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்கின்றீர்கள்.
මේක ඉතාමත්ම පහත් නින්දනයක් කුමන්ත්‍රණයක්.
இது மிகவும் கீழ்த்தரமான வெட்கக்கேடான சூழ்ச்சியாகும்.
රනිල් වික්‍රමසිංහ ඉදිරිපත් වෙනවා පිල්ලයන් එක්ක සාකච්ඡාවට යන්න.
பிள்ளையானுடன் கலந்துரையாடல்களுக்கு செல்வதற்கு ரணில் விக்ரமசிங்க முயற்சித்துள்ளார்.
නමුත් රජය ඒ සඳහා අවසර දෙන්නේ නැහැ. ගම්මන්පිල කියනවා මම තමා නීතිඥයා කියලා.
ஆனால் அரசாங்கம் அதனை அனுமதிக்கவில்லை.
මේ කියන දේශපාලන අවශ්‍යතාවය ඉටු කර ගැනීම සඳහා යොදා ගන්න පිල්ලයන් කියන කාරණේ අපිට පැහැදිලි.
கம்மன் பில தாமே சட்டத்தரணி என்று கூறிக்கொண்டு முன்னிலையாகின்றார். கம்மன் பில தாமே சட்டத்தரணி என்று கூறிக்கொண்டு முன்னிலையாகின்றார்.
ඒ අනුව මේ මහා මොලකරුවන් සෙවීමේ එහෙම නැත්නම් මහා මොලකරුවන් පිළිබඳ සංවාදය වෙනත් දිශාවකට යොමු කිරීම සඳහා ගම්මන්පිල ගන්නා උත්සාහය අපිට ඉතා පැහැදිලි.
இது ஒரு அரசியல் தேவையை நிறைவேற்ற பயன்படுத்தப்படும் ஒரு பொம்மை என்பது நமக்கு தெளிவாக தெரிகின்றது. அதன்படி இந்த சூத்திரதாரியை அல்லது கண்டுபிடிப்பதற்கு தடையாக உள்ள சூத்திரதாரி பற்றிய கலந்துரையாடலை வேறு திசையில் திருப்பிவிட கம்மன் பில எடுக்கும் முயற்சி என எமக்கு மிகவும் தெளிவாக தெரிகின்றது.
ඒකත් දේශපාලන කුමන්ත්‍රණයක් කියන එක ඉතාම ඒ අනුව මේ මහා මොලකරුවන් සෙවීමේ එහෙම නැත්නම් මහා මොලකරුවන් පිළිබඳ සංවාදය වෙනත් දිශාවකට යොමු කිරීම සඳහා උත්සාහය අපිට ඉතා පැහැදිලි.
இதுவும் ஒரு அரசியல் சூழ்ச்சி என்பதை நாம் மிகவும் தெளிவாக காண்கின்றோம்.
ඒකත්
පැහැදිලිව අපට පේනවා.
இந்த சம்பவத்துக்கு அஹ், நியாயத்தை கேட்க வேண்டும், நியாயத்தை நீங்கள் அஹ், தர வேண்டும். அப்ப குற்றவாளிகள் இப்பொழுதே இருக்கின்றார்கள் இந்த ஸ்கிரீன்ல நமக்கு தெரிகிறதுக்கு. அப்ப ஏன் இன்னும் தயக்கப்படுகிறார்கள் அந்த குற்றவாளிகளை கைது செய்து அவங்க வந்து சட்டத்துக்கு முன்னால் நிறுத்துறதுக்கு? அப்ப திருப்பி உதயகம்மம்பில, ரணில் விக்ரமசிங்க, கருணான், ப- பிள்ளையான் வந்து அஹ், இவங்க எல்லோரும் வந்து இப்ப இந்த நாடகத்தின் அஹ், பங்குதாரர்கள் இருக்கின்றார்கள். அப்ப இப்ப த- நமக்கு விளங்குது, அஹ், இதுல வந்து பெரிய ஒரு நெட்வொர்க் கொண்டு உருவாகி கொண்டு போகுது.